ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் வீடியோவில், நம்ம என் கடையை நீங்கள் பார்க்க போகிறோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் ஜெல்லு, சாக்லேட்ஸுன்னு நிறைய வந்திருக்கு இன்றைக்கி. இன்றைக்கி தக்காளியோட விலை எவ்வளோன்னா தக்காளி கிலோ முப்பது ரூபா போகுது இன்றைக்கி. வெளியே பார்த்தீங்கன்னா டூ எம்பி சிப்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து லேஸ் இருக்குது. இந்த பக்கம் தேன் மிட்டாய். அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா மிச்சரு, காராசு. அப்படியே பார்த்தீங்கன்னா சீப்பு இருக்குது. அதுக்கடுத்து Fair and Lovely, Pond's white beauty, lemon, அதுக்கப்புறமா ஆப் சோடா, வெந்தயம். அப்படியே அந்த இட்டு எறும்பு சாக்கு இருக்குது. அதுக்கு கீழே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டியூப் மருந்து, கேரி பேக்ஸு. அதே பார்த்தீங்கன்னா பிச்சுக்கோ கச்சிக்கோன்னு ஒரு இது மேகியோட கெச்சப் ஒன்று இருக்குது, டொமேட்டோ கெச்சப்பு. அதை விட்டால் பேபி ஆயில் இருக்குது. அது பக்கத்தில் என்னென்னா சால்ட்டு, கல் உப்பு இருக்குது. அதுக்கு கீழே டாட்டா சால்ட் இருக்குது. அது கீழே பீஸ் போகிற தேங்காய், அது கீழே வந்து மோர் மிளகா. இந்த பக்கம் புயலச்ச கட்டை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ் இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா ஊறுகாய் பிக்கல்ஸ்ன்னுவாங்க அது. அப்படியே லைட்டில் கொஞ்சம் சைடில் கார்னரில் ஆரஞ்சு காய்ச்சி பார்த்தீங்கன்னா அது வந்து இது எது கேசரி பவுட்ருன்னுவாங்க. அதே மேலே அது மேலே போனீங்கன்னா அந்த பான்ஸ் கிரீம் பின்னாடி இருக்கிறது ஊதத்திங்கெல்லாம் வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஷேவிங் கிளேசரு. இதே பார்த்தீங்கன்னா மசாலா பேக்கெட்ஸு தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டை பேக்கெட்டு. அதுக்கப்புறமா வந்து பேண்டேஜு, சர்ஃப் லிக்விடு. நான் அதுக்கு அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா ஒற்றைக்கடலை பேக்கெட்டில் தெரியுது. அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணால் தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, நல்லா பாருங்கள். ஒற்றைக்கடலை தெரியுதா? அது அப்படியே கொஞ்சம் இது பண்ணிட்டேன்னா அப்படியே கீழே கொண்டு வந்தேன்னா அப்படியே கீழே கொண்டு வந்தேன்னா இப்படியே வருங்க. அப்படியே சாக்லேட்ஸு, சாக்லேட் வந்தவங்க பார்த்தீங்கன்னா அப்பளம் கட்டு, நெய் கட்டு, நெய் டப்பாங்க. அது கீழே பேம்பர்ஸு. அது கீழே இது வந்து எள்ளு பேக்கெட்டு, ஊதுவத்தி. அதுக்கடுத்து வந்து பேபி ஷாம்பு. அதுக்கடுத்து வந்து எண்ணெய், தீப எண்ணெய். அது மாதிரி விக்ஸ் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை, நோட் புக்ஸு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பலூனு. பலூனுக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா சீரகம் அட்டை, டவ் ஷாம்பு, ஷாம்புங்கெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது good night liquid, All Out liquid இருக்குது. அப்படியே வந்து சோப்புங்க இருக்குது. சோப்பு பார்த்தீங்கன்னா என்ன வெரைட்டி இருக்குன்னா நம்ம கீழே வந்து அதில் ஒன்று ஜூம் பண்ணி நல்லா காட்டுறேன் பாருங்கள். ஜூமிங் நல்லா தெரியும். அது ஜூம் பண்ணுறது வந்து என்னென்னா பார்த்தீங்களா பிளாக் கலர் ஜூம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து சாம்பிராணி கட்டின்னுவாங்க. அது தூள் ஆக்கி நெருப்பில் போடும்போது சாம்பிராணி. பின்னாடி பான்ஸ் பவுடரோட பேக்கேஜ் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து ஊதுவத்தி அதுவும் இருக்குது. தேங்காய் எண்ணெய் அங்கே இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரின் சோப்பு, சக்கரவர்த்தி soap, Vim soap, Surf Excel soap இருக்குது. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா டெட்டாயில் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. பாருங்க தெரியுதா? ஜூம் பண்ணால் தெரியும். சாமி போட சாமி போட முன்னாடி வச்சுக்க Dettol soap, Hamam soap, Lifebuoy, Lux, Hamam, Cinthol, Medimix, செந்தூருன்னு இருக்குது. அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா பெரிய சோப்புங்க, பியர்ஸு, லக்ஸு, ஹமாமு, பேபி சோப்பு.
அது மாதிரி வந்து அதுக்கடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா செந்தூர் ப்ரெஷ் அட்டை, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைசால் இந்த மாதிரி ஐட்டம் நல்லா இருக்குது. இங்கேயும் லைசால் இருக்குது, நல்லா பாருங்கள், தெரியுதா? லைசால் ரிவி லிக்விட்லாம் இருக்கும் நம்ம கையில். காட்டிக்காய் எண்ணெய், ரிவி லிக்விடு. அதே பார்த்தீங்கன்னா இப்படி தீப எண்ணெய் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது தீப எண்ணெய், இது சமையல் எண்ணெய்ங்க. இங்கேயும் சீரகம் அட்டை, அது மாதிரி அட்டைங்களும். அப்புறம் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாலா பேக்கெட்ஸ் இருக்குது, ஸ்க்ரப் பேடு, மசாலா பேக்கெட்டு, அதுக்கப்புறம் ஆலா. இது நீங்கள் பார்க்கலாம், இது சரக்கு பாட்டில் விற்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஆலா, இது லோக்கலில் தயாரித்து கொடுக்குறாங்க. இது துணி துவைக்கிறது மொத்தம் இது கோலங்கட்டி, சாக்பீஸு, என்ன அதை போல் வந்து இதில் நிறைய வகையான ஐட்டம்ஸ் இருக்குது நம்ம கையில். அதாவது ஆப்ஸோ இது வந்து இது பார்த்தீங்கன்னா அஜினா மோட்டோனாங்க, இது ரப்பரை படைச்சிருக்கோம். இது பேஸ்ட்டுங்க. இன்னும் இந்த பக்கம் ஃபெவிக்விக்கு, டை ஷாம்பு, கருவாடு, பாஸ் பாஸு, பெருங்காயம். இது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, அதுக்கெல்லாம் வறுத்த வேர்க்கடலை. அங்கே நீர் சாப்பிட வச்சுருக்கோம். எடை மிஷினு, அதில் கொஞ்சம் புளி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிகரெட்ஸு, அது சிகரெட் லைக்கஸ் வச்சுருக்காங்க. பார்த்தா வத்தலுங்க, கலர் வத்தலுங்க. இந்த மாதிரி பல வகையான ஐட்டம் நம்ம கடையில் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இந்த பையன் நம்ம கடையில் ரெகுலர் கஸ்டமர், இவன் இவனே பார்த்துக்கோங்க, ரெகுலராக வருவாங்கன்னா நம்ம
அண்ணா, ஆவின் பால் பத்திரி ரெண்டு டீ தூள்.
ம் சரி, நான் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, வீடியோ இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். நம்ம நாளைக்கு பார்க்கலாம் திருப்பி. பாய்.